நவீன ஓவியம் அப்படின்றது ஒரு மாடர்ன் ஆர்ட் அப்படின்றது இன்னும் கூட பல பேர் என்கிட்ட நீங்கள் ஒரு கலை விமர்சகராக எனக்கு சொல்லுங்கள், நவீன ஓவியம் ஏன் புரியல அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இதே போல் மதுரைக்கு நான் ஒரு தடவை போயிருந்தபோது கோமல் சுவாமிநாதனுடைய சுபமங்களானுடைய பற்றி ஒரு கூட்டத்துக்கு, இலக்கிய கூட்டத்துக்கு போயிருந்தேன். அப்போ என்னை கேட்டாங்க, நவீன ஓவியத்தை எப்படி புரிந்து கொள்வதுன்னு. அப்போ நான் என்ன கேட்டேன் அவங்கள, நவீன ஓவியத்தை பற்றி புரியலைன்னு என்ன கேட்குறீங்களே, உங்கள் ஊர்லேயே நம்ம தமிழ் மக்கள்கிட்டயே ஏராளமான அரூப வகையான வெளிப்பாடுகள் நம்மக்கிட்ட இருந்திருக்குது. குறியீட்டியலும் படிமம் எல்லாம் வந்து தமிழர்களுடைய முக்கியமான ஒரு கலை வெளிப்பாட்டு சாதனங்களாச்சே. உதாரணத்துக்கு நான் உடனே கேட்டேன், யாழின்னு ஒன்று இருக்குது, ஒரு விலங்கு, அது போல் உலகத்தில் கிடையாது. அது வந்து யானையினுடைய தந்தம் துதிக்கை இருக்கும், அப்புறம் ஒரு சிங்கத்தினுடைய தலை இருக்கும், எல்லாமே ஒரு பல்வேறு விலங்கு இனங்களையெல்லாம் கலந்து உருவாக்கப்பட்ட விலங்கினங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நம்ம ஊருங்களெல்லாம் போய் பார்த்தோம்னா சுடலை மாடன்னு ஒன்று இருக்கும். திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு சுடலை மாடன். அந்த சுடலை மாடன்னா என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு மனுஷன் நிற்பான்னு நினைக்கிறீங்களா? இல்லை, சுடலை மாடன்றது ஒரு மாடம், ஒரு ட்ரையாங்கிள், ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கிற ஒரு மாடம் இருக்கும். அந்த மாடத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சுருப்பாங்க. கேட்டால் சுடலை மாடன்னு சொல்லுவாங்க. ஒரு விளக்கேற்றி வச்சிருக்கிற ஒரு மாடம் எப்படி மாடன் ஆச்சு, எப்படி மேஸ்குலைன் ஜெண்டர் ஆச்சு? அது ஏன் மாடத்தியா இல்லை? அந்த சுடலை மாடனுக்கு என்ன செய்வாங்கன்னா, சுடலை மாடன் கொடை விழான்னு ஒன்று வரும் வருஷம் வருஷம். அந்த கொடை விழா செய்யும்போது என்ன செய்வாங்கன்னா, அந்த சுடலை மாடன் மாதிரியே பூவில் சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வச்சு ஒரு முகத்தை ஜோடிப்பாங்க. ஒரு மனித முகத்தை அவங்க செய்வாங்க. அந்த நேரத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் வெறும் ஒரு மாடம் தான். நம்ம இது பண்ண சங்கிலி கருப்பன்னு இருக்குது அழகர் கோயிலில். அந்த சங்கிலி கருப்பன் போய் பார்த்தீங்கன்னா சங்கிலி தான் இருக்கும், கருப்பன் இருக்க மாட்டான். அப்போது நம்ம எல்லாம் குறியீட்டு வகையில் நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோம். ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஏதாவது பூஜையெல்லாம் பண்ணுற இடங்கள்ல கோயிலில் அங்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மஞ்சளை அப்படி பிடிச்சி அப்படி வைப்பான். அந்த மஞ்சளை பிடிச்சி வைக்கிறத கேட்டால் அது பிள்ளையாருன்னு சொல்லுவோம். நவக்கிரகங்கிறதுக்கு ஒரு 9 கல்லை அடிக்கிடுவான், அணுக்கிட்டு இதை நவக்கிரகம்னு சொல்லுவோம். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போது இது போல் ஒரு அரூப நிலையிலான பல வெளிப்பாடுகளை புரிந்து கொள்ளும் தமிழர்கள் நவீன ஓவியம்னு வரும்போது மட்டும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டுறாங்க அப்படின்னா, காரணம் என்னென்னா, இந்த நவீன ஓவியம்னு நம்ம கற்றுக் கொடுக்க செய்கிறாங்கல்ல, இனி ஓவியர்கள் வாழறாங்களே, அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? அவங்க என்னமோ மேல்நாட்டிலேருந்து நேரடியாக இறக்குமதியானவங்க மாதிரி இருக்காங்க. ஃப்ரெஞ்சு பியர்டு வச்சுக்கிறாங்க, அப்புறம் வந்து அவங்களுடைய நடை உடை பாவனையே ஒரு மேல்நாட்டுக்காரன் மாதிரி மாற்றிடுறாங்க. அப்போ அவர்கள் ஏதோ ஒரு புதுசாக இருந்தோம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழர்கள் மிரள்றோம். ஆனால் தமிழ் அழகியலினுடைய பழைய தொன்மையான வெளிப்பாடுகளை எல்லாம் பார்த்தோம்னா அதில் ஏராளமான நுட்பமான அந்த குறியீடுகள், அரூப வகையிலான இதெல்லாம் இருக்குது. யோசித்து பார்த்தா picasso நவீன ஓவியத்தில் கியூபிசம்ன்ற ஒன்றை கொண்டு வந்த பிகாசோவே ஸ்பானிஷ் தானே. அவர் ஸ்பானிஷ் நாட்டினுடைய குறியீடுகளை அவர் கொண்டு வரல. ஆப்பிரிக்காவில் காணப்பட்ட முகமூடிகள், ஆப்பிரிக்க முகமூடிகள் இல்லையா, அந்த ஆப்பிரிக்க முகமூடிகளில் இருக்கிற அதில் இருக்கிற கூறுகளை வைத்து தான் கியூபிசம்னு ஒன்று உருவாக்குறாரு picasso. அதனால தமிழர்கள் நம்முடைய பண்பாட்டில் நம்மளுடைய வெளிப்பாடுகளில் எந்தெந்த விதமான குறியீடுகள்லாம் இருக்குது அதையெல்லாம் தேடி பார்த்து நமக்கான தமிழர்களுக்கான ஒரு அழகியலை, ஒரு ஈஸ்தட்டிக்ஸை நம்ம கட்டி எழுப்ப வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்மளுடைய பண்பாடாக இருக்கிறதுனால நமக்கு உதாசீனமாக நமக்கு தெரிய வேணாம். நம்முடைய பண்பாட்டை முதல்ல நம்ம நேசிக்கணும். நம்ம வெளிநாட்டு காப்பி தான் சாப்பிடுவோம், எல்லாத்தையுமே வெளிநாட்டு வாழ்க்கை தான் வாழ்வோம். ஆனால் தமிழ் மண்ணுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு அடையாளம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அடையாளத்தை நம்ம வந்து சர்வதேசமயப்படுத்துறது ரொம்ப முக்கியமான விஷயம். சொல்லப்போனால் நம்முடைய தமிழ் பண்பாட்டை உலகம் முழுவதும் ஒரு பெரிய ஒரு விற்பனை பொருளாக கூட மாற்ற முடியும். நம்மளுடைய கல்ச்சரை நம்ம சேல் பண்ணுறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்ததுன்னா உலகம் முழுவதும் தமிழ் பண்பாடு என்று தனியாக இருக்கிறது, தமிழர்கள் தனியான அடையாளம் வைத்திருக்கிறார்கள், தமிழ் அழகியல் என்று ஒன்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.